எனக்கு எப்பயுமே அவசரத்துக்கு கை கொடுக்குறது இந்த இட்லி பொடி தாங்க. மார்னிங் டைமில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும்போது சட்னி வைக்க டைம்லலாம் டக்குன்னு இட்லி பொடியை போட்டு ஸ்கூலுக்கு இட்லி வச்சு கொடுத்து விட்டுருவாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே போயிட்டு வரும்போதும் கடைகளுக்கு வந்து ரெண்டு தோசை ஊற்றி இட்லி பொடியை வச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த இட்லி பொடியை ஈஸியாக பண்ணலாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி பொடி வறுக்கிறதுக்கு இரும்பு கடாயில் வறுத்தா பொடி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போது ஒரு இரும்பு கடாய் வச்சு எண்பத்தஞ்சு எம்எல் கப்பால் உடச்ச உளுந்து ரெண்டு கப்பு போட்டிருக்கேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இட்லி பொடிக்கு எனக்கு எப்போவுமே உளுந்தில் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடச்ச உளுந்தில், கருப்பு உளுந்தில், தோல் நீக்காமல் உளுந்தில் பொடி பண்ணுங்க. இட்லி பொடி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி கரண்டியால் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க உளுந்து வறுக்கிறதுக்கு. ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த இட்லி பொடியை வச்சுக்க போகிறோன்னா எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சம் சிரமப்பட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றின இட்லி பொடி ரொம்ப நாள் பட்டு இருக்காதுங்க. ஒரு மாதம் வரைக்கும் தாங்க இருக்கும். லைட்டாக இட்லி பொடியில் சிக்கு ஸ்மெல் வருங்க எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது. ஈரம் இல்லாத ஒரு கரண்டியை வச்சு தாங்க உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்கோம். உளுந்து ஈவனாக சூடாகணுங்க. ஒரே ஒரே பதத்தில் உளுந்தை வறுத்தெடுக்கணும். அதனால் லைட்டாக கிளறி கிளறி இந்த மாதிரி உளுந்தை விடலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க நான் உளுந்து வறுக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு கலர் சேஞ்சாக இருக்குது. உளுந்து வறுக்கிறதுக்கு எப்பயுமே கரண்டியால் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க நல்லா ஒன்று பட்டு வறுப்படும். இப்போ ஓரளவுக்கு உளுந்து வறுப்பட்டுருச்சுங்க. இந்த உளுந்து கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த பொடிக்கு தேவையான கல் உப்பை இப்பயே சேர்த்து நான் வறுத்துக்கிறேன். நான் என்னோடய பாட்டியெல்லாம் உளுந்தோடு சேர்த்து இப்படி தாங்க உப்பையும் சேர்த்து வறுத்துருவாங்க. இப்போது உளுந்தோட கலர் நல்லா மாறி இருக்கு பாருங்கள். இட்லி பொடி வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு பெருசாக பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லைங்க. பொருட்கள்லாம் வீட்டில் இருக்க உளுந்து, அஞ்சரை பெட்டியில் இருக்க ஜாமான் நாலு மூணு அள்ளி போட்டாலே ஈஸியாக இட்லி பொடியை பண்ணிடலாங்க. உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. ஈரம் இல்லாத தோசைக்கல்ல உளுந்தை கொட்டி ஆற வைக்கலாங்க. தோசைக்கல்ல இது மாதிரி எண்ணெய் உள்ள பொருட்கள்லாம் போட்டால் நம்ம தோசை ஊற்றும் போது ஈஸியாக வந்துருங்க நமக்கு தோசை.
இந்த தோசைக்கல்ல தாங்க என்னோடய பாட்டியெல்லாம் எப்பயுமே வறுக்கிற பொருள்லாம் வைப்பாங்க.
இப்போ கடலைப்பருப்பும் வறுத்துக்கலாங்க. எண்பத்தஞ்சு எம்எல் கப்பால் அரை கப்பு கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்துக்கிறாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் கெட்டித்தன்மையும் ஈரப்பதமும் இருக்கிறதால கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாங்க வறுக்கணும். கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் வறுப்பட்டதும் இப்போ உளுந்தோடு எடுத்து ஆற வச்சிடுறாங்க சேர்த்து. அதே கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. ஒரு இருபத்தஞ்சி இலை அளவுக்கு சேர்த்து அந்த கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இதுக்கு எண்ணெய் எதுவும் போட தேவையில்லைங்க. பேனில் இருக்க சூட்லேயே ஈஸியாக வறுப்பட்டுருங்க. இட்லி பொடிக்கு தனித்தனியாக தாங்க பொருட்கள்லாம் வறுக்கணும். கருவேப்பிலையும் இப்போ வறுப்பட்டுருச்சு. இப்போ உளுந்தோடு சேர்த்து இதையும் ஆற வச்சிடலாங்க.
அடுத்து ரொம்ப காரமான பொருளான மிளகாயை வறுக்க போகிறேங்க. இந்த மிளகாய்க்கு மிளகாய் போட்டதுமே கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடணுங்க. இல்லாட்டி வீடெல்லாம் நெடியேறும், குழந்தைங்களும் கஷ்டப்படுவாங்க, நமக்கும் வறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மிளகாயை லைட்டாக எண்ணெய் ஊற்றதும் ஈஸியாக இது மாதிரி வறுபட்டுருங்க. எனக்கு காம்பு இல்லாமல் மிளகாய் தாங்க கிடச்சிது. இட்லி பொடிக்கு காம்போட மிளகாய் போட்டால் இந்த விதைகள்லாம் இறையாதுங்க, ஈஸியாக வறுத்தரலாங்க, நெடியும் ரொம்ப ஏறாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் பார்த்துருக்கேன் மிளகா காம்பை தூரம் போடுவாங்க. ஆனால் என்னோடய அம்மாலாம் இட்லி பொடியிலே போட்டு அரைச்சிருவாங்க. அது கூட ஒரு வாசனையாக தாங்க இருக்கும் மிளகா காம்பை போட்டு அரைக்கும் போது. வறுபட்ட மிளகாயும் உளுந்தோட போட்டு ஆற வச்சிடலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு மிளகா. இப்போ பேலன்ஸ் இருக்க பொருட்களையும் வறுத்துக்கலாங்க. அதே கடாயில் கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு துண்டு பெருங்காயத்தையும் போட்டு வறுத்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக சோம்பு, மிளகு, சீரகமும் சேர்த்துக்கிறேன். நான் குழந்தைங்களுக்கு மெயினாக இந்த இட்லி பொடி கொடுக்குறதால செரிமானத்தன்மைக்கு ஈஸியாக இருக்குன்றதால மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே வறுத்துட்டு இட்லி பொடியில் போட்டு தாங்க இடிப்பேன் நான். வெங்காயம் சேர்க்கும் போது வயிறு வலி எதுவும் வராமல் இருக்குங்க. இட்லி பொடி சாப்பிட்டா கடலைப்பருப்பு உளுந்து இருக்குது, குழந்தைங்களுக்கு வயிறு வலி வராமல் இருக்கும். இப்போ வறுத்த பொருளும் உளுந்தோடு சேர்த்துடலாம். இதே கடாயிலேயே நாலு பூண்டு பல் போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு உளுந்தோடு சேர்த்துடலாங்க பொடி இடிக்கிறதுக்காக. ஆற வச்ச பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பொடியாக எடுத்துடலாங்க. உப்பு ஆல்ரெடி முன்னாடியே வறுக்கும் போது போட்டுட்டோம், உப்பு போட தேவையில்லைங்க. இட்லி பொடியை ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாதுங்க, எப்பயுமே லைட்டாக கொர கொரன்னு இருக்கணுங்க. நம்ம இட்லி பொடியை சாப்பிடும்போது உளுந்தோ கடலைப்பருப்போ சின்ன சின்ன பீஸாக நமக்கு கிடைக்கும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் ரெண்டு இட்லியும் மேலே இட்லி பொடியும் போட்டு தருவாங்கங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஸ்கூல் போகிறதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகி ஊறி போய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க ஆஃப்டர்நூன் சாப்பிடும்போது. இட்லி பொடியை குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி தாங்க ரெடி பண்ணணும். ரொம்ப காரமாக ரெடி பண்ணுறதுனா நமக்கு தனியாக ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான இட்லி பொடியை வீட்லேயே டேஸ்டியாக ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இது மாதிரி இட்லி பொடியை ரெடி பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இட்லி பொடியை எடுத்துக்கிறேங்க. இந்த இட்லி பொடிக்கு தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த இட்லி பொடி எந்த டைம் சாப்பிட்டாலும் நெஞ்சு எரியாதுங்க. சில இட்லி பொடியெல்லாம் கடையில் வாங்கும்போது நமக்கு நெஞ்சு எரிச்சலாக இருக்கும், சாப்பிட்டதும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
சட்னி வைக்காத சமயத்திலலாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறது இந்த இட்லி பொடி தாங்க. வெளியில் பர்ச்சேஸ் போயிட்டு வந்தாலும் ரெண்டு தோசையை ஊற்றி இட்லி பொடி இருந்தால் அதை வச்சு கொடுத்துட்டா போதும், எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. எல்லா டைமுமே மீந்த குழம்பு இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாதுங்க.
கலக்கின இந்த இட்லி பொடிக்கு சூடாக மூணு இட்லி எடுத்திருக்கேங்க. இந்த இட்லி பொடியில் தொட்டு குழந்தைங்களுக்கு தாங்க ஊட்ட போகிறேன்.
இப்போது நான் ஒரு ஸ்பூன் இட்லி பொடி எடுத்துகிட்டு கொஞ்சமாக இட்லியில் தொட்டு ஊட்டுறேங்க. காரம் மிதமாக இருக்கிறதால தாராளமாகவே நம்ம இட்லி பொடியை குழந்தைங்களுக்கு ஊட்டலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்கங்க. இது மாதிரி இட்லி பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்லேயும். அப்படியே சுட சுட இட்லி எடுத்து ஸ்கூலுக்கும் நான் இட்லி பொடியை வச்சு தாங்க இன்றைக்கி பேக் பண்ண போகிறேன்.
ஸ்கூலுக்கு அவுட் சைட்லாம் போகிறோன்னா இட்லி எடுத்துகிட்டு போகிறோம்னா மேக்ஸிமம் துணி போட்டு இட்லி ஊற்றுனாதாங்க காயாமல் இருக்கும் இட்லி. இல்லாட்டி இட்லி ஊற்றி குக்கர்லேருந்து எடுத்ததும் இட்லி மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுருவேங்க நான். அப்போ தான் காயாமல் இருக்கும் மதியம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த இட்லியில் இன்றைக்கி இட்லி பொடி போட்டு தாங்க லைட்டாக நான் வதக்கி கொடுக்க போகிறேன் கடாயில் போட்டு.
ஒரு இட்லியை முதல்ல நாலாக கட் பண்ணிக்கிறேங்க. அப்புறமா அந்த ஒரு பீஸாக ரெண்டாக கட் பண்ணிப்பேன் நான். இப்போது ஒவ்வொரு இட்லியும் நாலு பீஸாக கட் பண்ணிக்கிறேங்க நான். இது மாதிரி அப்புறமா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பீஸை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி ரெண்டு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ண போகிறேங்க. அதனால் நாலு இட்லி எடுத்திருக்கேன். இந்த நாலு இட்லியுமே அடுத்து சின்ன சின்ன பீஸாக எனக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முழு இட்லியும் இட்லி பொடியும் வச்சா டைம் இல்லாமல் சாப்பிடாம வந்துடுவாங்கங்க. பிரேக் டைமில் கூட ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஹோம்ஒர்க்கு, அதனால் சரியாக சாப்பிடாம வந்துடுவாங்க. மேக்ஸிமம் இது மாதிரி நான் இட்லியை கட் பண்ணி வச்சுட்டு கூடவே கொஞ்சம் பொடியை போட்டு தாளித்து தாங்க கொடுப்பேன். அப்போ தான் ஈஸியாக சாப்பிட்டு வந்துடுவாங்க ஸ்கூல்லேருந்து. இப்போது கொஞ்சமாக இட்லி பொடி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன் நான். அதில் தாராளமாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக இட்லி பொடி முதல்ல போட்டுக்கிறேன். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி போட்டுக்கலாங்க. எண்ணெயில் போட்டதுமே இட்லி பொடியை மிக்ஸ் பண்ண வேணாங்க. இந்த பொடியில் டைரெக்டாக அப்படியே கட் பண்ண இட்லியை போட்டுடலாங்க. பொடி இட்லி பண்ணும்போது எப்பயுமே ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க பண்ணணும். இல்லாட்டி பொடி டக்குன்னு கரிஞ்சு போயிருங்க. இப்போ போட்ட பொடிக்கும் இட்லிக்கும் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துர்லாங்க. இப்போது ஓரளவுக்கு பொடியும் இட்லியும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பேலன்ஸ்க்கு மேலமாக கொஞ்சமாக நம்ம பொடியை தூவி விட்டுறலாங்க. இட்லிக்கு ஏற்ற மாதிரி பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி தூவி விட்டுட்டு கடைசியாக தாங்க நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கணும். நான் நெய் எதுவும் சேர்த்துக்கலங்க, லைட்டாக எண்ணெய் தாங்க சேர்க்க போகிறேன் நான். நல்லா பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்பேன் நான்.
இது மாதிரி பொடி போட்டு இட்லியை கொடுத்தா குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம காலையிலேயே ஸ்கூலுக்கு இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது மதியம் வர்றதுக்குள்ளே நல்லாவே இட்லி பொடி இட்லியில் ஊறி போய் மதிய நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நிறைய இட்லி பொடியை போட்டு பண்ணும்போது திகட்ட ஆரம்பிச்சிருங்க. இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க, இட்லி பொடி மதியம் வரத்துக்குள்ளே நல்லா ஊறி போயிருங்க.
கடைகள்லாம் சாப்பிட்ருப்போம் பொடி இட்லி. ஆனால் அதோட நம்ம வீட்டில் இதை மாதிரி பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அடிக்கடி நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டுப்போம் கடைகளை வாங்காமல். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இட்லி பொடி இட்லி.
இதே மாதிரி பொடி இட்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பொடி அடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி பொடியே எனக்கு பண்ண தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த இட்லி பொடி வீடியோவை பார்த்து அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த இட்லி பொடி. மிதமான காரத்தில் நல்லாவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபி வீடியோக்களையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.